மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான முதல் வார்த்தை மூடப்பட்ட கதவு திறக்கப்படும். என்னது? மூடப்பட்ட கதவு திறக்கப்படும். வேலையில் இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் சாத்தியம். பெண்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கம் மாதிரி கர்ஜனையோடு இருப்பாங்க. சிங்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருப்பாங்க பெண்கள்லாம். குடும்பத்தில் பெரியோர்களின் ஆலோசனை தேவை. அரசியல் சிக்கல்கள் தவிர்க்க வேண்டும். காதலுக்கு எதிர்ப்பு உருவாகலாம். திருமணத்தில் தாமதம் ஏற்படலாம். திருமணம் நடக்கும், கவலைப்படாதீங்க. தொழிலில் உள்ள கடன்கள் அதிகமாக இருக்கும். தொழில் வளர்ச்சியில் தொழில் மூலமாக இருக்கக்கூடிய கடன்கள் அதிகரிக்கும். விவகாரங்கள் மேலோங்கும். சொத்து வழக்குகள் நீடிக்கலாம். மாணவர்கள் மன அழுத்தத்தில் சிக்கலாம். மாணவர்களுக்கு மன அழுத்தத்தில் சிக்கலாம். மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது மன அழுத்தத்தில் சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மன அழுத்தமே கிடையாது. மன அழுத்தம்னா எதில்? படிப்பில் தான் உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வந்தால், இப்போ பாடங்கள் அதிக கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு மன அழுத்தம் வரும். இல்லைன்னா உங்களுக்கு மன அழுத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னா, வேலைக்கு அம்மா அப்பா வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. நீ உங்களுடைய வேலை போய் படிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. அந்த படிப்புலேயே உங்களுக்கு மன அழுத்தம் வருது அப்படின்னு சொன்னால் கஷ்டம். படிப்பில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. படிப்பில் மன அழுத்தம் வரக்கூடாது. வந்ததுன்னா அது வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்ததாக மருத்துவ விஷயம் அப்படின்னு எடுத்தோம், மூட்டு வலிக்காக, மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கையான மருத்துவத்தை அணுகவும். பொறுமையை இழக்காதீர்கள். எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் பொறுமையை இழக்காதீங்க, அப்போ தான் நல்லது. கோவப்படாதீங்க. சில திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், அதாவது இளம் பெண்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 வயசுக்கு மேலே, 12 வயசுக்கு மேலே, 18 வயசுக்குள்ளே, அதிகபட்சம் ஒரு 20 வயசுக்குள்ளே கூட வச்சுக்கோங்க. சின்ன ஒரு 10th +1 +2 college first இந்த மாதிரி படிக்கக்கூடிய சில பெண்கள் அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்குறதே கிடையாது. நான் கேட்க மாட்டேன், சொல்ல மாட்டேன், கேட்டால் படிக்கிறேன், கேட்டால் ரூமில் உட்காந்துன்னு படிக்கிறேன், இங்கே இருக்கிறத தூக்கி இங்கே வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், எல்லாத்தையுமே கையில் கொண்டு கொடுக்கணும், காஃபியாக கையில் கொண்டு கொடுக்கணும், டீயாக கையில் கொண்டு கொடுக்கணும். ஆனால் இவங்க ரூமில் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. லேப்டாப்பை திறந்து வச்சுன்னு உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. கேட்டால் நான் அசைன்மெண்ட்டு பார்த்து படிச்சுட்டு இருக்கேன், நான் அதை பண்ணிகிட்ருக்கேன், இதை பண்ணிகிட்ருக்கேன்னு. இவங்களும் சரி, இவங்களுக்கு அதை பற்றி எதாவது தெரிஞ்சால் போல தெரியலன்னா சரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பெற்றோர்கள் சொல் பேச்சு கேட்குறதே கிடையாது. சில பேர் அதுலேயும் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப இது, நீங்கள்லாம் உங்களை நீங்கள் நிறையா மாற்றிக்கணும். அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். படிப்பில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ, மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அம்மா அப்பாவுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து எந்த அளவுக்கு அவங்களுடைய விஷயங்களை ஆமோதித்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறீங்களோ நல்லது. அடமண்ட்டாக இருந்தீங்கன்னா சரியாக இல்லை. திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி க்ளோஸ்டு, ஒன்றும் கிடையாது. ஒன்றும் நிறையா விஷயங்கள் சொல்கிற மாதிரிக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நிறையா பாதிப்புகள், பிரச்சனைகள், கொஸ்டின் மார்க், எல்லாமே கொஸ்டின் மார்க் தான். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஆனால் திருவோண நட்சத்திரம் அப்படி கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு தொட்டு தட்டு தடுமாறி ஏதோ பிடிச்சிட்றாங்க. உத்திராட நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கால பைரவர். நிறையா வழிபாடு பண்ணுங்கள். கால பைரவரை விடாமல் வழிபாடு பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 8. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இது பண்ணுங்கள். கடன் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் மன உளைச்சல், மனசங்கடங்கள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா முடியாமல் மனசுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கும். சில நேரத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் முக்கியமாக கவனமாக போங்க, கவனமாக வாங்க. நம்ம நல்லா போனாலுமே வரவன் ஒழுங்காக வந்துட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமாக இருக்குது. திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் புதிய புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, ஒரு வார்டனாக இருக்கீங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு PhD, ஒரு பேராசிரியராக இருக்கீங்க ஒரு காலேஜில், உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். என்னென்ன திருவோண நட்சத்திரம் மகர ராசி பொறுத்தளவுக்கு ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்ணுங்கருத்துமாக அந்த வேலையை கரெக்டாக பார்த்து முடிச்சிடுவாங்க. ஆனால் தன்கிட்ட கொடுக்காம அடுத்தவங்க கிட்ட அந்த பொறுப்பு போகிறது அப்படின்னு சொன்னால் இவங்க இவங்களுக்கு தெரிஞ்சுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என்ன அப்படின்னு இருப்பாங்க. எனக்கு என்ன, நான் சொல்லித்தர மாட்டேன், நான் இதை பண்ண மாட்டேன். அவங்களுக்கு எல்லா விஷயத்திலும் அனுபவம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நான் என்கிட்ட கொடுக்கல, உங்ககிட்ட வந்து கொடுக்குறான்ல, நீயே பார்த்துக்க, நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சிலாம் உங்களுக்கு நல்ல மனசெல்லாம் இருக்குது. மனசு இருந்தால் மார்க்கு உடனே டக்குன்னு செஞ்சுருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயம் வராது. கடுமையாக நடந்துப்பார்கள், சமயத்தில் கடுமையாக நடந்து கொள்வார்கள். அந்த மாதிரிலாம் இருக்குது. மகர ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. எதை எதை மாற்றிக்கணுமோ அதை எது மாற்றிக்கோங்க, எது எது செய்யணுமோ அதை எது செஞ்சிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரியா? சுபம், வாழ்க்கை வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 200% நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.